Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஒரு ஹெர்பல் ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிற வெள்ளை முடியில் நல்லா அப்ளை பண்ணி எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிற வெள்ளை முடிக்கு இப்போ இந்த ஹேர் டை வந்து நம்ம அப்ளை பண்ணுறோம். ரொம்பவுமே சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி வந்து முடியை கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பாட் ஸ்பாட்டாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வேர்க்கால்கள் இருக்கு இல்லையா, இதில் வந்து படுற மாதிரி வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா எனக்கு வந்து லாங்கிலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா முடி வந்து கருமையாக தான் இருக்கும். முன்னாடி வந்து கெமிக்கலை வந்து நம்ம யூஸ் பண்ணதுனால அந்த இடத்துல பாருங்கள், அது ஃபுல்லாகவே அந்த இடத்துல அந்த உச்சந்தலையில் மட்டுமே நம்மளுக்கு அந்த முடி இருக்குது. அதே மாதிரி தான் இந்த சைடும் இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ணுறப்பவே இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முடி எடுத்துக்கணும். சிக்கு இல்லாமல் ஃபஸ்ட்டு வச்சுக்கணும், ஆயில் இல்லாமல் தலையை பார்த்துக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி முடியில் நம்ம இன்றைக்கி செய்கிற ஹேர் டையை சூப்பராக ரெடி பண்ணி அப்ளை பண்ண போகிறோம். இந்த ஹேர் டை என்னென்ன பொருளை வச்சு எப்படியெல்லாம் அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து வெள்ளை முடி இருக்குது அப்படின்ட்டு. இது ஒரே ட்ரிப்பில் நீங்கள் போட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே உங்கள் கலர் முடி ஃபுல்லாக வந்து கரு கருன்னு கலர் மாறிடும். அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஹேர் டை தான் இது. சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது இந்த வெள்ளை முடியில் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்ட்டு. இதை நீங்கள் போட்ட தலையில் தடவைனா ஒரு அரை மணி நேரத்துலேயே உங்கள் முடி ஃபுல்லாக வந்து நல்லா கரு கருன்னு மாறிடுங்க. நல்லா வந்து கலர் பிடிச்சிக்கும். செம்மையாக வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சேர்த்துருக்கிற பொருள் அந்த மாதிரி முடியில் வந்து பிடிச்ச ஒரு ஒரு மணி நேரத்துலேயே டோட்டலாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்கள் முடி மாத கணக்கில் முடி வந்து கருமையாகவே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இப்போ வாங்க இந்த என்ன ஹேர் டை என்னென்ன பொருள் வச்சு ரெடி பண்ணியிருக்கோம் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து வந்துடலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம முக்கியமான பொருள் வந்து பீட்ரூட்டு. பீட்ரூட்டை இந்த மாதிரி வந்து துருவி எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து துருவுனிங்கன்னா தான் இது வந்து நம்ம வடிகட்ட போகிறதில்ல, அப்படியே டைரெக்டாக நம்ம ஹேர் டைக்கு வந்து நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அதனால் இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக துருவிக்கோங்க. இந்த பீட்ரூட் துருவி இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து துருவி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். அப்போ தான் நைஸாக வந்து நம்மளுக்கு அரைப்படும். இப்போ இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதுக்கடுத்து இது கூட நம்ம சேர்க்க போகக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்பருத்தி இலை. முக்கியமான அந்த ஒத்த செம்பருத்தி இலை வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சி நம்ம போடுறப்போ நல்லா வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். உங்களுக்கு வந்து செம்பருத்தி இலை கிடைக்கலனா செம்பருத்தி பவுட்ரு கூட நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இலை வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இந்த இலையை நல்லா அலசி வச்சுருக்கேன் நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி. இப்போ இந்த இலைகளை மட்டுமே பறித்து இந்த மாதிரி மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கோங்க.
நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு உங்கள் முடி வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அதை ஃபுல்லாகவே நான் வந்து அப்ளை பண்ணுறதுனால நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வந்து ஒத்த செம்பருத்தி ரெட் கலரில் இருக்கு இல்லையா, ஒத்த பூ, அந்த மாதிரி செம்பருத்தி இதில் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நான் வந்து நல்லா தண்ணியில் அலசி வச்சுருக்கேன். நீங்கள் அலசாமல் இருந்தீங்கன்னா பறிச்சுட்டு வந்ததே நல்லா தண்ணியில் போட்டு அலசிடுங்க. செம்பருத்தியெல்லாம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்க்குற அளவுக்கு வந்து நல்லா முடி வந்து ஒரு தடவுன ஒரு அரை மணி நேரத்துலேயே உங்கள் முடியெல்லாம் கரு கருன்னு மாறிடுங்க. அந்தளவுக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்கும். செம்பருத்தி இலையும் இந்த மாதிரி கூட நீங்கள் பயன்படுத்துகிறப்போ நல்லா சூப்பராக வந்து ஒயிட் ஹேர் இல்லாமல் நம்ம மாதத்தில் நீங்கள் இதை ஒன் டைம் வந்து யூஸ் பண்ணாலே போதும், அந்த அளவுக்கு வந்து கலர் நல்லா நீடிக்கும். பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு ம வந்து செம்பருத்தி இலை நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா ஒரு பீட்ரூட்டு, சின்ன பீட்ரூட்டாக ஒரு பீட்ரூட் வந்து நான் துருவி வச்சுருக்கேன். அதையும் இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போது இதில் தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கக்கூடாதுங்க. சும்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் இதை அலசி நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு நம்ம ஊற்றினாலே போதும். ஏன்னா பீட்ரூட்டில் நல்லா தண்ணி வரும், அதனால் நம்ம அரைக்கிறது கரெக்டாக தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம சேர்த்துட்டு வேறு எதுவுமே இதில் போட வேண்டாம். தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க, அரைப்படாது. இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு இப்போ இதை வந்து நல்லா எந்த அளவுக்கு உங்களால் நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா சூப்பராக அரைப்பட்டுருச்சு பாருங்கள், செம்மையாக அரைப்பட்டுருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி வந்து ஒரு இலை கூட தெரியாத அளவுக்கு நீங்கள் செம்மையாக வந்து அரைச்சிருங்க. அப்போ தான் வந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணுறப்ப அந்த திப்பு திப்பாக இல்லாமல் இருக்கும். நீங்கள் ஒன்று ரெண்டாக அரைச்சிங்க அப்படின்னா தலையில் வந்து அப்ளை பண்ண முடியாது. இந்த மாதிரி வந்து சூப்பராக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஜாரில் போட்டு கொஞ்சமாக தான் தண்ணி விட்டணும். இப்போ வாங்க ஹேர் டை வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு நம்ம பார்த்துடலாம். இது ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நல்லா இது ஷாம்பு யூஸ் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து இந்த செம்பருத்தி இலை நம்ம சேர்த்ததுனால அந்த ஷாம்பு கண்டிஷனுக்கு இருக்குங்க. ரொம்ப சூப்பராக நைஸாக வந்து அரைப்பட்டுருச்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. நல்லா இந்த அளவுக்கு வந்து நம்ம அரைச்சி இதை இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி வந்து இரும்பு கடாய், கண்டிப்பாக இரும்பு கடாய் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம அந்த இரும்பு கடாயில் இருக்கிற அயன் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறப்போ இன்னுமே ஹேர் டை வந்து நல்லா பிளாக் ஆகும். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க.
ஒரு டம்ளர் மட்டும் தண்ணி எடுத்திங்கன்னா போதும், ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். இதில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அல்லது ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு காப்பி பவுட்ரு வந்து சேர்த்துக்கோங்க. நான் அந்த குட்டி ஸ்பூனில் ரெண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய ஸ்பூன் இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் வந்து சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதை நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. இப்போது இது கூட ரெண்டு ஸ்பூன் வந்து நெல்லிக்காய் பவுட்ரு வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கட்டி இருக்கக்கூடாது, மெயினாக கட்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து மருதாணி இலை பவுட்ரு வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் பவுட்ரு நம்ம சேர்த்தோம் இல்லையா, அதே அளவு வந்து நீங்கள் மருதாணி இலை பவுட்ரையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக மருதாணி கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் மருதாணி இலையை செம்பருத்தியோடவே சேர்த்து அரைச்சிக்கலாம். சப்போஸ் அப்படி கிடைக்காத பட்சத்துக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து பொடியாக ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து இதை கலந்து விட்டுருங்க. இப்போது நம்ம அந்த பீட்ரூட்டெல்லாம் நம்ம சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அந்த மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் இதில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது வேஸ்ட்டாக தான் போகும். அதனால் இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி வரும், அதை இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா இதை கலந்து விட்டுறலாம். நிறையா பேர்த்து வந்து குளிர்ச்சி ஒத்துக்காதுன்னு சொல்லுவீங்க, அவங்களுக்காக தான் இந்த ஹேர் டை மெயினாக வந்து இந்த மாதிரி வந்து சூடு பண்ணி நம்ம போடுறப்ப ஓரளவுக்கு தலைவலி பிரச்சனையெல்லாம் வராது. ஏன்னா நெல்லிக்காய் பவுடரும் நல்லா குளிர்ச்சி, அதுக்கடுத்து மருதாணியும் குளிர்ச்சி இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். கண்டிப்பாக கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி கலந்து விட்டுருங்க. அதுக்கடுத்ததாக அவரி இலை பவுட்ரு. அவரி இலை பவுட்ரு வந்து உங்களுக்கு தேவைப்படுது, ஒன்றும் பண்ண எங்களுக்கு வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க அக்கா அவரி இலை பவுட்ரு இல்லாமல் சொல்லுங்கன்னு. அவரி இலை பவுட்ரு வந்து இதில் சேர்க்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஆப்ஷன் கிடையாது. ஆனால் சேர்த்திங்கன்னா இன்னுமே கலர் வந்து ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் வரைக்கும் கலர் நீடிக்கும். எங்களுக்கு அவரி இலை பொடி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தேவையில்லை. அது அவரி இலை பொடி போட்டால் தான் கருப்பாகுமானா அப்படியெல்லாம் கிடையாது. இப்போ அப்படி அவரி இலை பொடி சேர்த்திங்க அப்படின்னா மூணு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து நம்ம ஹென்னா எல்லாமே சேர்த்தோம். அவரி இலை பவுட்ரு வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்து எக்ஸ்ட்ரா வந்து சேர்த்துக்கோங்க. வேண்டாம் அப்படின்னா அவரி இலை பவுடரை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மருதாணி இலை பவுடரை கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா அதிகமாக கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அவரி இலை கண்டிப்பாக சேர்க்கணும் அப்படிங்கிற ஆப்ஷனில் இல்லை.
உங்களோட விருப்பம் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அவரி இலை பொடி வந்து கண்டிப்பாக சேர்க்கணுமாக்கா, எங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறீங்க. கண்டிப்பாக செட் ஆகுங்க. சப்போஸ் ட்ரையாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கோங்க, எதுவுமே பண்ணாது, ட்ரையாக இருக்காது, முடி நல்லாயிருக்கும். இல்லை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது நல்லா கட்டி இல்லாமல் எல்லா பொடியும் நல்லா மிக்சிங் ஆயிடுச்சு. அவரி இலை, நெல்லிக்காய் பவுட்ரு, அதுக்கப்புறம் ஹென்னா பவுட்ரு மூணுமே வந்து போட்டு இந்த மாதிரி வந்து நல்லா உங்களுக்கு அந்த திப்பு திப்பாக இல்லாமல் கட்டி இல்லாமல் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணிடுங்க. இது நீங்கள் ஓவர் நைட் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் வச்சுருந்துட்டு நம்ம தலையில் அப்ளை பண்ணுறோம். போட்ட தலையில் தடவுன ஒரு மணி நேரத்தில் உங்கள் முடி டோட்டலாக வந்து கருப்பாயிருங்க. இப்போது இந்த அளவுக்கு வந்து நம்ம ரெடி ஆனதுக்கு அப்புறம் தான் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, செம்பருத்தி இலையோட பேஸ்ட்டும் பீட்ரூட்டு பேஸ்ட்டும், இதை ரெண்டையும் வந்து இதில் மிக்சிங் பண்ண போகிறோம். நீங்கள் செம்பருத்தி இலை இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வேறு ஹேர் டையே வந்து யூஸ் பண்ண மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் வெறும் செம்பருத்தி இலை மட்டும் போட்டிங்க அப்படின்னா ரிசல்ட் கொடுக்குறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இந்த மாதிரி வந்து சில பொருளோடு நீங்கள் சேர்த்து பண்ணுறப்போ ரொம்ப சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுக்கும். இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டு நம்ம தலையில் அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து அந்த பேஸ்ட்டு கெட்டியாகணும். அது வரைக்கும் நல்லா இதை திக்காக கலந்து விட்டு கெட்டியாகிற மாதிரி நம்ம அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா பேஸ்ட்டு மாதிரி ரெடி ஆயிரும். நல்லா இது லாங் ஹேர் இருக்கிறவங்களுக்கு நல்லா ஒரு பீட்ரூட் எடுத்துக்கோங்க. எங்களுக்கு முடி கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா இப்போ நான் போட்டிருக்கிற பொருள் எல்லாத்துலேயுமே நீங்கள் குறைச்சிக்கோங்க. நான் வந்து முடி ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன். அதனால் என்னோடய லாங் ஹேருக்கு தகுந்த மாதிரி நான் அளவுகள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து இவ்வளோ தேவைப்படாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. செம்பருத்தி இலை அதிகமாக எடுத்துகிட்டு பீட்ரூட் ஒரு அரை பீட்ரூட் மட்டும் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுடலாம். இப்போ நல்லா வந்து தண்ணி மாதிரி இருக்குது இல்லையா, இது வந்து நல்லா அப்படியே திக்காக திக்காக தலையில் நம்ம அப்ளை பண்ணுவோம் இல்லையா, அந்த பேஸ்ட் கண்டிஷனுக்கு வரணுங்க. அது வரைக்கும் நீங்கள் மீடியமாக வச்சு இந்த மாதிரி கொதிக்க விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா நல்லா நம்மளுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை வந்து பதத்துக்கு கிடச்சிரும். அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் மூடி வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் நம்ம தலையில் அப்படியே அப்ளை பண்ண போகிறோம். இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கெட்டியாயிருச்சு. இது வந்து நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுற கண்டிஷனுக்கு வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து நீங்கள் கிளறி விட்டுட்டு இப்போவே மூடி போட்டிங்க அப்படின்னா அந்த மூடியில் இருக்கிற தண்ணியெல்லாம் சொட்டு சொட்டு சொட்டுன்னு வந்து ஒழுகிரும். அதுக்கப்புறம் அது வந்து தனியாக தண்ணி மாதிரி தெரியும். இதை என்ன பண்ணணும்னா அப்படியே நீங்கள் இறக்கி கீழே வச்சிடலாம்.
இப்போ இது அப்படியே வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுறலாங்க. ஆற விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் டைட்டாக மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து நம்ம தலையில் அப்ளை பண்ண போகிறோம். ஆனால் இதை நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆற விட்டுருங்க. ஆறுனா தான் அந்த இது ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு அந்த ஆவியெல்லாம் வெளியே போனதுக்கப்புறம் அந்த தண்ணி வந்து வராது. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ தெரியும் எந்த அளவுக்கு வந்து கெட்டியாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். இது வந்து கண்டிஷன் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. ரொம்ப தண்ணி மாதிரி இருந்தாலும் தலையில் நம்ம போடுறப்ப ரொம்ப ஒழுகறக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதை அப்படியே நம்ம விட்டுறலாங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குது அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலரு செமையாக இருக்குது. இது நல்லா அப்படியே வந்து கலந்து விட்டுருங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சாலே போதும், நல்லா வந்து கலர் மாறிடும். இது நீங்கள் தலையில் தடவுன ஒரு அரை மணி நேரத்துலேயே உங்களுக்கு முடியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கலர் கரு கரு கருன்னு ஆயிரும். அதே மாதிரி மாதத்துக்கு இது ஒன் டைம் வந்து யூஸ் பண்ணிங்களா போதும். ஏன்னா இதில் வந்து நம்ம மருதாணியை ஆட் பண்ணிருக்கிறதுனால, பீட்ரூட் ஆட் பண்ணியிருக்கிறதுனால அந்த கலர் வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு நீடிக்குங்க. ஹெர்பல் ஹேர் டை தான் இது. மெயினாக வந்து நிறைய எல்லா வயதினருமே இது வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்பவுமே சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். அவ்வளோதான். இப்போ இதை கலந்து விட்டாச்சு. நம்ம அப்படியே வந்து இதை தலையில் அப்ளை பண்ண வேண்டியதான். இதை எப்படி தலையில் அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. தலையில் ஆயில் இல்லாமல் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஊற வச்சு எதுவுமே போடாதீங்க, ஷாம்பு எதுவும் போடாதீங்க. தலையில் எண்ணெய் இல்லாமல் வச்சிங்கன்னா தான் சும்மா நார்மல் தண்ணியில் அலசி எடுங்க. ரொம்பவுமே செம்மையான ஒரு ரிசல்ட் கொடுக்கும். இப்போது இது எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், சும்மா அந்த இது போனதுக்கப்புறம் கூட அந்த கலர் வந்து உடனே நல்லா வந்து கையில் பிடிச்சிக்கும். அந்த அளவுக்கு நல்ல முடியிலையும் நல்லா கருமையாக நிறத்தை கொடுக்கும் நம்மளுக்கு. இப்போ இதில் நிறையா பேர் வந்து கேட்குறீங்க, அவரியில் வந்து கலர் வந்து கையில் இந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள். இப்போ வந்து வாங்க, இது எப்படி தலையில் அப்ளை பண்ணலாங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். முடியை வந்து பாருங்கள், இந்த மாதிரி வெள்ளை முடி இருக்கிற இடத்த நல்லா வந்து பிரித்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கையில் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கையிலேயே எடுத்துகிட்டு கையில் கண்டிப்பாக கலர் பிடிக்கும். நல்லா சோப் போட்டு கழுவிக்கோங்க. சப்போஸ் அந்த மாதிரி பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ப்ரெஷ்ஷு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இது நம்ம செம்பருத்தி போட்டுக்கிறனால நல்லா வலுவலுன்னு தாங்க இருக்குது. நல்லா அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் அரைக்கிறப்ப மட்டும் பீட்ரூட்டும் அந்த செம்பருத்தி இலையும் நல்லா பேஸ்ட்டாக வலுவலுன்னு அரைச்சிருங்க. அப்போ தான் வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ப்ரெஷ்ஷு வேணுனாலும் பாருங்கள், இந்த மாதிரி ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கூட கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஈஸியாக தான் இருக்கும் நம்ம ப்ரெஷ்ஷில் பண்ணுறதுக்கும். இப்படியே கூட பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபுல் முடியும் வந்து உங்கள் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
நான் கையிலேயே வந்து அப்ளை பண்ணிட்டேங்க பாருங்கள் நல்லா. ஏன்னா நம்ம கையில் அப்ளை பண்ணுறப்போ அந்த முடி வந்து மிஸ் ஆகாமல் ஃபுல்லாக எல்லா பக்கமுமே நம்ம வந்து இந்த காதொட்டியெல்லாம் நல்லா வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். கையே வந்து பாருங்கள் நல்லா கலர் வந்து பிடிச்சிக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அந்த பீட்ரூட் வந்து அந்த அளவுக்கு சும்மாவே நம்ம பீட்ரூட் துருவுறப்பவே செமையாக வந்து கலர் பிடிச்சிக்கும். இப்போ அதே மாதிரி தான் பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி வந்து ஃபுல்லாக தலைக்கு அப்ளை பண்ணிக்கங்க, நல்லா ஜில்லுன்னு இருக்குது. இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் இப்படியே விட்டுருங்க. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முடி வந்து ரொம்ப சூப்பராக கரு கருன்னு மாறி இருக்கும். இந்த ஹேர் டை வந்து உங்களுக்கு உடனே ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக அந்த மாதிரி அப்ளை பண்ணிடுங்க. ஆனால் சோப்பு ஷாம்பு எதுவும் போடக்கூடாது கண்டிப்பாக. இதில் நீங்கள் மறுபடியும் கமெண்ட் பண்ணுவீங்க அவரியில் போடக்கூடாதானா. கண்டிப்பாக அவரியில் வேண்டான்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அவரியில் போட்டால் தான் கருப்பாகுமான்னு கிடையாது. அவரியில் போட்டிங்க அப்படின்னா இன்னுமே கலர் நல்லா பிளாக் கலர் கொடுக்கும். அதுக்காக தான் நான் அவரியில் சேர்த்துருக்கேன். சப்போஸ் எதாவது உங்களுக்கு ட்ரை ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை லெமனை வந்து புழிஞ்சு விட்டுருங்க. புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். முடி வந்து நல்லா சில்கி ஹேராக இந்த பீட்ரூட்டுக்கு நல்லா சைனிங்காக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணுங்கள். இதை அலசுனதுக்கப்புறம் முடி எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள்.
பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், நம்ம குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கலர் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா கரு கருன்னு இந்த முன்னாடியெல்லாம் வந்து வெள்ளை முடியல இருந்துச்சு இல்லையா, சுத்தமாகவே மாறிடுச்சு. இந்த ஹேர் டை வந்து நல்லா ஹெர்பல் ஹேர் டைங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே வந்து ஹேர் டை வந்து யூஸ் பண்ணால் அக்கா வாஷ் பண்ணிவிட்டு காமிங்கக்கா அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து வாஷ் பண்ணியே காமிச்சிட்டேன். நல்லா கருப்பாக இருக்குது. இது நீங்கள் ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து போட்டுகிட்டே வர்றப்போ உங்களுக்கு நல்லாவே வந்து கலர் மாறிடும். கண்டிப்பாக நீங்கள் நம்பி ட்ரை பண்ணலாம். அடுத்து ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். பாய்.